திருநெல்வேலியிலிருந்து கொல்கத்தா ஷாலிமர் வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை மீண்டும் தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது. தொடர்ந்து ஆறு வாரங்களுக்கு இந்த ரயிலை மீண்டும் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. மேலும் திருவண்ணாமலை தீபத் திருநாளை முன்னிட்டு செகந்திராபாத்திலிருந்து விழுப்புரத்திற்கும் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கும் காட்பாடியிலிருந்து விழுப்புரத்துக்கும் சிறப்பு ரயில்களை இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலியிலிருந்து கொல்கத்தா ஷாலிமர் வரை முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலானது கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருவண்ணாமலை வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவையானது ஒவ்வொரு மாதத்தை இறுதியிலும் முடிவடையும் பொழுது இந்த ரயில் சேவை நீட்டிப்பு குறித்தான அறிவிப்புகளானது தெற்கு ரயில்வே சார்பாக தொடர்ந்து வெளியிடப்பட்டு வந்தது. இந்நிலையில இந்த சிறப்பு ரயிலானது சென்ற வாரத்துடன் நிறைவடைந்து விட்டது. தொடர்ந்து இந்த சிறப்பு ரயிலை நீட்டிப்பது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படாமல் இருந்த நிலையில் இந்த சிறப்பு ரயில் சேவையை தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தனது பயணத்தை அடுத்த வாரத்திற்கு அடுத்த வாரத்திலிருந்து துவங்க இருக்கின்றது. அதன்படி train number zero six zero eight seven zero six zero eight eight Tirunelveli Shalimar Tirunelveli A C super fast special திருநெல்வேலியிலிருந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆறு வியாழக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியில் புறப்பட்டு கொல்கத்தாவின் ஷாலிமார் வரை இயக்கப்பட இருக்கின்றது. மறு மார்க்கத்தில் ஷாலிமாரிலிருந்து டிசம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஆறு சனிக்கிழமைகளில் ஷாலிமாரில் புறப்பட்டு திருநெல்வேலி நோக்கி இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலில் பனிரெண்டு ஏசி த்ரீ டயர் எக்கானமி வகையிலான பெட்டிகள் இருக்கின்றது. இது முழுக்க முழுக்க ஏசி சிறப்பு ரயிலாகும். ஸ்லீப்பர், அன்ரிசர்வ்ட் அந்த மாதிரி எந்த ஒரு பெட்டிகளும் இந்த ரயிலில் கிடையாது. இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, விருதுநகர், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், விஜயவாடா, துவாடா, குர்தா ரோட், புவனேஸ்வர், கரக்பூர், சந்திராகட்சி வழியாக கொல்கத்தாவின் ஷாலிமார் வரை இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவையை ஜனவரி இறுதி வரை ஆறு வாரங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாமல் கொச்சிவேலியிலிருந்து ஷாலிமாருக்கு இயக்கப்படும் ஏசி சிறப்பு ரயில் சேவையும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து சந்திராகட்சிக்கும் போத்தனூரிலிருந்து பரூனிக்கும் இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவைகளும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே திருவண்ணாமலை தீப திருநாளை முன்னிட்டு ஹைதராபாத்திலிருந்து திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் வரை சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென்மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. Train number zero seven six zero one zero seven six zero two Secunderabad Villupuram Secunderabad special. செகந்திராபாத்திலிருந்தும் விழுப்புரத்திலிருந்தும் ஒரு சேவை மட்டும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு நாற்பது மணிக்கு செகந்திராபாத்திலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு மறுநாள் காலை பதினொன்று ஐம்பது மணிக்கும் விழுப்புரத்துக்கு மதியம் ஒன்று ஐந்து மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் விழுப்புரத்திலிருந்து டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு ஐந்து மணிக்கு விழுப்புரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவண்ணாமலையிலிருந்து ஐந்து இருபது மணிக்கு புறப்பட்டு செகந்திராபாத்துக்கு மறுநாள் காலை ஒன்பது நாற்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர், ஏழு ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி உள்ளது.
இதற்கான முன்பதிவு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. செகந்திராபாத்திலிருந்து மௌலாலி, சார்லப்பள்ளி, நல்கொண்டா, மிரியாலகுடா, நடிக்குடி, சாட்டினப்பள்ளி, குண்டூர், தெனாலி, சிராலா, ஒங்கோல், காவாலி, நெல்லூர், கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக சென்னை எழும்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கும் காட்பாடியிலிருந்து விழுப்புரத்துக்கும் என சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்கு ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. தீப திருநாளை முன்னிட்டு லட்சக்கணக்கான பயணிகள் திருவண்ணாமலைக்கு வருவார்கள். அவர்களின் வசதிக்காக இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதன்படி சென்னை எழும்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு அன்ரிசர்வ் சிறப்பு ரயிலும் காட்பாடியிலிருந்து விழுப்புரத்துக்கு மெமு சிறப்பு ரயிலும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில்களை டிசம்பர் பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய ஐந்து நாட்களில் இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். சென்னை எழும்பூரிலிருந்து காலை பத்து பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருக்கோவிலூர் வழியாக திருவண்ணாமலைக்கு மதியம் இரண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து சென்னை எழும்பூருக்கோ சென்ட்ரலுக்கோ வரக்கூடிய ரயில் இதே வழித்தடத்தில் வராமல் ஒரு மாற்றுப்பாதையில் இயங்க இருக்கின்றது. திருவண்ணாமலையிலிருந்து மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் போலூர், வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி, அரக்கோணம் வழியாக சென்னை சென்ட்ரலுக்கோ சென்னை எழும்பூருக்கோ இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது இது ஒரு வட்ட வடிவ ரயில் சேவையாக இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். ஒரு மார்க்கத்தில் விழுப்புரம் வழியாகவும் மறுமார்க்கத்தில் காட்பாடி வழியாகவும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது ஒரு பரிந்துரை மட்டுமே. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான அறிவிப்புகளை வெளியிடுவாங்க. கண்ணூர் திருவனந்தபுரம் ஜன்சதாப்தி ரயிலின் காலி பெட்டிகள் ஆவடியில் நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயில் இயக்க திட்டமிட்டுள்ளார்கள். இதே போலவே காட்பாடி விழுப்புரம் இடையே மெமு சிறப்பு ரயிலை நான்கு நாட்களுக்கு இயக்க திட்டமிட்டுள்ளார்கள். எட்டு பெட்டிகளை கொண்ட இந்த மெமு ரயிலானது காட்பாடியிலிருந்து விழுப்புரத்துக்கு இரண்டு சேவையும் விழுப்புரத்திலிருந்து காட்பாடிக்கு இரண்டு சேவையும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி காட்பாடியிலிருந்து காலை ஆறு மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரத்துக்கு காலை பத்து மணிக்கு வந்து சேரும். அதே ரயில் விழுப்புரத்திலிருந்து காலை பதினொன்று மணிக்கு புறப்பட்டு காட்பாடிக்கு மாலை மூன்று மணிக்கு வந்து சேரும். மீண்டும் அதே மெமு ரயிலானது காட்பாடியிலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு விழுப்புரத்துக்கு இரவு எட்டு மணிக்கு சென்று சேரும். மீண்டும் அதே மெமு ரயிலானது விழுப்புரத்திலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு காட்பாடிக்கு இரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த வகையில தான் இரண்டு சேவைகள் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு மெமு ரயிலை இயக்க திட்டமிட்டுள்ளார்கள். குறிப்பாக பெங்களூரோ ஹைதராபாத்தோ அல்லது ஆந்திர மாநிலத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் காட்பாடியை தொட்டு தான் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும். அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு சிறப்பு ரயிலை இயக்க திட்டமிட்டுள்ளார்கள். இதன் மூலமாக அந்த பயணிகள் காட்பாடியில் இறங்கி அதன் மூலமாக திருவண்ணாமலை பகுதிகளுக்கு செல்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இதற்கான ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான அறிவிப்புகள் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். இது மட்டுமல்லாமல் திருச்சி கோட்டத்தின் சார்பாக வருடந்தோறும் பல்வேறு சிறப்பு ரயில்களானது திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட்டு தான் வருகின்றது. அதன் அடிப்படையில் திருவாரூர் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் ரயிலை திருவண்ணாமலை வரை நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. திருச்சி திருப்பாதிரி புலியூர் டெமு ரயிலையும் நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது மட்டுமல்லாமல் திருச்சியிலும் தஞ்சாவூர் வழியாக சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு இயக்க வாய்ப்புகள் உள்ளது. இது தொடர்பான அறிவிப்புகள் அனைத்து மிக விரைவில் வெளியாகும். ஏனென்றால் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதிகளில் தான் இந்த சிறப்பு ரயிலை இயக்க திட்டமிட்டுள்ளார்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.